சென்னைக்கு தெற்கே முன்னூற்று ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் டிட்வா புயல் மையம் கொண்டிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருப்பது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் மணிவண்ணனிடம் கேட்கலாம். வணக்கம் மணிவண்ணன், கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம். வங்கக்கடல்ல நிலை கொண்டிருக்கக்கூடிய டிட்வா புயல் சென்னைக்கு தெற்கு திசையில் சுமார் முன்னூற்று ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் தற்பொழுது மையம் கொண்டிருக்கிறது. அதனுடைய வேகம் என்பது தற்பொழுது அதிகரித்திருக்கிறது. கடந்த பத்து மணி நேரத்திற்கு மேலாக எட்டு கிலோமீட்டர் வேகத்துல நகர்ந்து வந்த புயலின் வேகம் என்பது தற்பொழுது பத்து கிலோமீட்டர் வேகமாக அதிகரித்து வருகிறது. கடந்த ஆறு மணி நேரமாக பத்து கிலோமீட்டர் வேகத்துல வேதாரண்யத்திற்கு தென்கிழக்கு திசையில சுமார் நூற்று பத்து கிலோமீட்டர் தொலைவில மையம் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டு நிலப்பரப்பின் அருகே அது வந்திருக்கிறது. இன்னும் நூறு கிலோமீட்டர் தான் வேதாரண்யத்திற்கும் அந்த புயலுக்குமான இடைவெளி இருக்கிறது. காரைக்காலில் இருந்து தென்கிழக்கு திசையில் நூற்று ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலும், புதுச்சேரியிலிருந்து தெற்கு தென்கிழக்கு திசையில் இருநூற்று ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் தற்பொழுது புயல் மையம் கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக டெல்டா மாவட்டங்கள்ல இடைவிடாமல் மழை பெய்து வரக்கூடிய சூழல் என்பது இருக்கிறது. குறிப்பாக நாகப்பட்டினம் மாவட்டம் அந்த கோடியக்கரை தொடங்கி புதுச்சேரி வரையுமே தற்பொழுது மழை என்பது பெய்து வருகிறது. கடலூர், பரங்கிப்பேட்டை, சீர்காழி, காரைக்கால், நாகப்பட்டினம், வேதாரண்யம், பட்டுக்கோட்டை, தஞ்சாவூர், கும்பகோணம், மன்னார்குடி, ஜெயங்கொண்டம், பெண்ணாடம், நெய்வேலி உள்ளிட்ட இந்த பகுதிகளில் தொடர்ந்து மழை பெய்து வரக்கூடிய சூழல் என்பது இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் கடல் பகுதிகளில் அலையுடைய சீற்றம் என்பது அதிகமாக இருக்கும் என வானிலை ஆய்வு மையம் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பெருங்கடல் தகவல் சேவைகளுக்கான இந்திய தேசிய மையம் அதற்கான எச்சரிக்கையையும் விடுத்திருக்கிறது. குறிப்பாக புயல் நிலை கொண்டிருப்பதனால விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், நாகப்பட்டினம், காரைக்கால், காஞ்சிபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் அலை சீற்றம் என்பது இரண்டு புள்ளி ஐந்து மீட்டர் முதல் மூன்று புள்ளி ஒன்பது மீட்டர் வரை மேலெழும்பக்கூடும் என ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில்தான் புயலினுடைய வேகம் அதிகரித்து டெல்டா மற்றும் வட தமிழ்நாட்டு நிலப்பரப்பை நோக்கி அது நகர்ந்து வருகிறது. தமிழ்நாட்டின் நிலப்பரப்பை அடையாமல் ஒட்டியே அது பயணிக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் சார்பில் தற்பொழுது தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி மணிவண்ணன்.